அம்மா, எனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கித் தாங்கம்மா.
ம் ம்
தினமும் பஸ்ஸுல போயிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏய், உனக்கு ஸ்கூட்டி வேணும்னா நீ நல்லா படிச்சு அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போய் ஸ்கூட்டி வாங்கிக்க. அப்பதானே நானே சம்பாதிச்சு இந்த ஸ்கூட்டியை வாங்கினேன்னு பெருமையா சொல்லிக்க முடியும். காலேஜ் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நல்ல வேலையை பார்த்து சேர்ந்துரு. அதுக்கப்புறம் நீ என்ன வேணும்னாலும் வாங்கிக்கோ, ஓகேவா?
அப்படியா?
ம்
சரி விடுங்க, நானே சம்பாதிச்சு நானே எனக்கு ஒரு வண்டி வாங்கிக்கிறேன்.
ம் ம்
ஹம்.
ம்
ஹம். ஹம். ஹம்.
ஐயோ, என்ன இந்த பொண்ணு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு வச்சிடுறா. எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. ஹம். ம் ம் என்னமோ இருக்கே, என்னது? ஆ, ஐயோ!
லலலா, லலலா, லலா, லலா. என்னம்மாச்சு, ஏன் டல்லா இருக்க?
ஏய், என்னடி இது?
ஆ? என்னம்மா இது? சேஃப்டி பாக்கெட் எதுக்குமா நீ வச்சிருக்க?
நல்லவ மாதிரி நடிக்காத. இது உன் பேக்ல இருந்தது.
என்னது, என் பேக்ல இருந்ததா? என் பேக்ல சேஃப்டி பாக்கெட் இருக்க வாய்ப்பே இல்லையே.
கேள்வி கேட்டு மழுப்ப பாக்காத. உன் பேக்கை நான் க்ளீன் பண்ணும்போது தான் இது எனக்கு கிடைச்சது.
என்னம்மா, என்ன ஏதேதோ உளர்ற நீ? நான் எதுக்குமா தேவையில்லாம இதெல்லாம் வச்சுக்க போறேன்?
சும்மா நடிக்காத என்ன? உனக்கு தெரியாம இது உன் பேக்ல எப்படி வந்திருக்கும் சொல்லு.
ஐயோ, என்னம்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? இது எப்படி பேக்ல வந்ததுன்னு எனக்கு தெரியாதுமா.
ஏய், இது உன் பேக்ல தான் இருந்ததுன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப பேசினா என்ன அர்த்தம்?
ஐயோ அம்மா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றேன்ல, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆமா, உன் மேல நம்பிக்கை இல்ல. உன்னை எப்படி நம்ப சொல்ற? கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் உன்னை எப்படி நம்ப முடியும்? இது எப்படி உன் பேக்ல வந்ததுன்னு முதல்ல எனக்கு சொல்லு.
தயவு செஞ்சு நான் சொல்றத புரிஞ்சுக்கோமா.
முடியாது. நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்த. ஆனா நீ இவ்ளோ கேவலமான வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கல்ல. ஐயோ, ச்சே! உங்களெல்லாம் நம்பி தானடி காலேஜுக்கு படிக்க அனுப்புறோம். கஷ்டப்பட்டு படிக்க வச்சா இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்களா?
ம்.
ஹம், ஏன் முழிக்கிற? உன் பாய் ஃப்ரெண்டா இருக்கும், எடுத்து பேசு.
ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுடி, என்ன விஷயம்?
ஹம்.
என்னடி வாய்ஸ் ரொம்ப டல்லா இருக்கு?
ஒன்னும் இல்ல, சொல்லு.
இல்ல இல்ல, ஏதோ விஷயம் இருக்கு. என்ன விஷயம்னு சொல்லுடி.
ச்சே.
ஒன்னும் இல்லன்றல, நீ சொல்லு.
ஏய், நான் உன்கிட்ட பிராங்க் பண்ணணும்னு ஒரு விஷயம் பண்ணேன், அதனால எதுவும் பிரச்சனை ஆயிருச்சாடி?
ம்.
ம்.
சாரிடி.
நீ சொல்றது எதுவும் புரியல, சொல்றத ஒழுங்கா சொல்லு.
அது இல்ல, நான் உன் பேக்ல ஒரு சேஃப்டி பேக்கெட் ஒன்னு போட்டிருந்தேன்.
ம்.
உன்னை பிராங்க் பண்ணலாம் தான் அப்படி பண்ணேன்.
ம்.
உன் பேக்ல சேஃப்டி பேக்கெட்டை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் தான் அப்படி பண்ணேன். ஆமா, நீ பேக்கை செக் பண்ணியா இல்லையா?
ஏய், அத நீ தான் என் பேக்ல வச்சியா?
ஆமாண்டி.
அத பாத்துட்டு என் வீட்ல பெரிய பிரச்சனையே ஆயிருச்சு. எங்க அம்மா என்ன சந்தேகப்படுறாங்க. இங்க பாருமா, என்கிட்ட பிராங்க் பண்றதுக்காக என் ஃப்ரெண்டு தான் அந்த சேஃப்டி பாக்கெட்டை என் பேக்ல வச்சாளாம்.
ஏய், நீ ஆண்டி கிட்ட போனை குடுறி, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன்.
ம்.
ஹலோ ஆண்டி.
ஹலோ. ஏமா, நீ விளையாடுறதுக்கு உனக்கு வேற எந்த பொருளும் கிடைக்கலையா? எந்த பொண்ணாவது இப்படி பண்ணுவாளா? என் பொண்ணு பேக்ல அதை பார்த்ததும் என் நெஞ்சே வெடிச்சிருச்சு தெரியுமா? எதுல தான் விளையாடணும்னு உங்களுக்கெல்லாம் விவஸ்தையே கிடையாதா?
சாரி ஆண்டி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். இனிமே இப்படி எப்பவும் பண்ண மாட்டேன்.
இங்க பாருமா, இனிமே விளையாட்டு கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாத.
Sorry aunty.
ம்.
ஏம்மா, என்னையே நீ சந்தேகப்பட்டல, இப்பவாவது உனக்கு என் மேல இருக்கிற சந்தேகம் போயிருச்சா? நீ பெத்த பொண்ணையே சந்தேகப்பட்டல?
என்ன மன்னிச்சுக்கோடா தங்கம், ஏதோ கோவத்துல நான் தெரியாம பேசிட்டேன். இனிமே எப்பவும் நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன், சரியா?
ம்.
கோச்சிக்காத.